காலை வேளையில் கிராமத்தின் அமைதியான வீதியில் கமலாவும் கோமதியும் தங்கள் வீட்டு திண்ணையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். சமையலை முடித்துவிட்டு காலை பொழுதின் குளிர்ந்த காற்றை அனுபவித்தபடி இருவரும் கிராமத்து நிகழ்வுகளை பற்றி உரையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது தெருவழியாக மாம்பழ வண்டியை தள்ளிக்கொண்டு ஒரு வியாபாரி வந்தான். அவன் குரல் உரத்து, அம்மா, சுவையான மாம்பழங்கள் மலிவு விலையில வாங்கிக்களுங்களேன் என்று கூவினான். கமலா ஆர்வத்துடன் எழுந்து, என்னப்பா விலை என்ன என்று கேட்டாள். 4 மாம்பழம் 10 ரூபாமா என்று வியாபாரி பதிலளித்தான். கமலா சற்று யோசித்து கராராக, 10 ரூபாலாம் அதிகம், 8 ரூபாய்க்கு 4 பழம் தருவியா என்று பேரம் பேசினாள். வியாபாரி மறுத்து, அம்மா 8 ரூபாய்க்கு கட்டாது, 9 ரூபாய்க்கு வேணா தரேன் என்று கூறி வண்டியை 2 அடி முன்னால் நகர்த்தினான். பின்னர் திரும்பி கமலாவை பார்த்து, சரி அம்மா 9 ரூபாய்க்கு வாங்கிக்க என்றான். கமலா உறுதியாக, முடியாது, 8 ரூபா தான் தருவேன், கட்டுப்படினா குடு, இல்லைன்னா வேண்டாம் என்று கூறினாள். வெயில் ஏறத் தொடங்கி இருந்தது. வியாபாரி சற்று யோசித்து, சரிம்மா 8 ரூபாய்க்கு தரேன் என்று ஒப்புக்கொண்டு 4 மாம்பழங்களை எடுத்து கமலாவிடம் கொடுத்தான். கமலா மாம்பழங்களை வாங்கி பணம் எடுப்பதற்காக வீட்டுக்குள் செல்ல முற்பட்ட போது திடீரென வியாபாரி மயக்கமடைந்து திண்ணையில் சரிந்தான். கோமதி பதறிப்போய் என்னாச்சு என்று கத்தினாள். கமலா உடனே மாம்பழங்களை பக்கத்தில் வைத்துவிட்டு வேகமாக வீட்டுக்குள் ஓடி ஒரு குவளை தண்ணீர் எடுத்து வந்து வியாபாரியின் முகத்தில் தெளித்தாள். பின்னர் அவனுக்கு சிறிது தண்ணீர் கொடுத்தாள். சற்று நேரத்தில் வியாபாரி மெல்ல மெல்ல நினைவு திரும்பினான். கமலா கவலையுடன், என்னாச்சுப்பா, உடம்பு முடியலையா என்று கேட்டாள். வியாபாரி பலவீனமான குரலில், காலையில சாப்பிடாம வந்துட்டேம்மா, அதான் மயக்கம் ஆயிடுச்சு என்று பதிலளித்தான். கமலா உடனே வீட்டுக்குள் சென்று 8 ரூபாய் பணத்துடன் ஒரு தட்டில் 5 இட்லிகளையும் சட்னி சாம்பாரையும் எடுத்து வந்து வியாபாரியிடம் கொடுத்தாள். சாப்பிடுப்பா, பசியோட இருக்கக்கூடாது என்று அன்புடன் கூறினாள். வியாபாரி மனதார நன்றி கூறி இட்லிகளை சாப்பிட்டு முடித்தான். புத்துணர்ச்சி அடைந்தவனாக, ரொம்ப நன்றிமா, இப்போ உடம்பு தெம்பா இருக்கு என்று கூறி தன் வண்டியை தள்ளிக்கொண்டு கிளம்பினான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கோமதி ஆச்சரியத்துடன் கமலாவை பார்த்து, என்னடி இது, 2 ரூபாய்க்கு அவ்வளவு கராரா பேரம் பேசினவ இப்போ இட்லியையும் சட்னியையும் சும்மா குடுக்குறிய என்று கேட்டாள். கமலா புன்னகையுடன், கோமதி, வியாபாரம் ஒரு பக்கம், தர்மம் இன்னொரு பக்கம், ரெண்டையும் ஒன்னா குழப்பக்கூடாது என்று பதிலளித்தாள். கோமதி கமலாவின் பதிலை கேட்டு வியப்புடன் வாயடைத்து நின்றாள். அந்த காலை பொழுதில் கிராம வீதியில் ஒரு சிறு செயல் மனிதநேயத்தின் அழகை பறைசாற்றியது. படித்ததில் பிடித்தது.